திரைத்துறையினருக்கு வணக்கம். ASUDASI FILMS உங்களை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. இன்று இயக்குனர் ANBARASAN கிட்டுவுடன் ஒரு நேர்காணல்.
ஜாக்கிரதையா இருங்க. சரி, அடுத்த கேள்வி.
அப்பா, உங்க சினிமா லைஃப்ல நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். இருந்தாலும் எப்பவுமே உற்சாகமாவே இருக்கீங்க. அதோட ரகசியம் என்னப்பா?
ரகசியம் அது நிறைய இருக்குது. ஒருத்தர் சினிமா துறையை தேர்ந்தெடுத்தாருன்னா அவருடைய முதல் எதிரி அவருடைய குடும்பம்தான். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுக்குவாங்க. சொந்த பந்தங்கள்லாம் ஒரு மாதிரியாக பார்க்கும். கூட படித்த நண்பர்கள்லாம் இவனுக்கு ஏன்டா இந்த வேலைன்னு பின்னால் பேசுவாங்க. ஒவ்வொரு சினிமா கம்பெனியாக ஏறி இறங்கும்போது கையில் இருந்த பணமெல்லாம் செலவாயிரும். கூட இருந்த சினிமா நண்பர்களும் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அப்போ சினிமா புத்திசாலிகள் சில பேர் வந்து, தம்பி சினிமாவில் ஜெயிக்கணும்னா பணம் வேணும், நீ போய் வீடு வாசலெல்லாம் விற்று கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வா, உனக்கு சினிமா சான்ஸ் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. தனிமையில் உட்காந்து சிந்திக்க ஆரம்பிப்போம். வயிறு பசி கில்லும், அழுவோம். தனிமையில் உட்காந்து சிந்திப்போம். இது 90% பேருக்கு, 90% பேருக்கு இது நிஜ வாழ்க்கையில் நடக்கும். முக்காவாசி பேர் ஏண்டா நமக்கு இந்த வேண்டாத வேலைன்னு ஊர் போய் சேர்ந்துருவாங்க. ஆனால் யாரோட நாடி நரம்புகள் சினிமா சினிமான்னு துடிச்சுக்கிட்டு இருக்கோ, யாரோடைய ரத்த நாளங்கள் சினிமா சினிமான்னு பேரை சொல்லிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோ, அவன் உடம்புக்குள்ளேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு நின்று பேசுவான். என்ன எல்லாரும் உன்னை விட்டு போயிட்டாங்களா? கவலைப்படாத, நான் ஒரு பாட்டு சொல்கிறேன், அந்த பாட்டை அவங்கள பார்த்து பாடு அப்படின்னு ஒருத்தன் உற்சாகப்படுத்துவான். அவன் பேரு தான் தன்னம்பிக்கை. அந்த பாட்டு,
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணி இல்லே கொக்குமில்லே மீனுமில்லே, குளத்திலே தண்ணி இல்லே கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே பெத்த புள்ளே சொந்தமில்லே.
அதில் இன்னொரு வரி இருக்குது, அதை கேட்டால் உடஞ்ச மனசு கூட ஒட்ட ஆரம்பிச்சிடும்.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வமெல்லாம் ஓடி வரும். யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
சினிமாக்காரனுக்கு கவலை வர்றதும் சினிமாவால், கவலை போகிறதும் சினிமாவால். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாடலில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று ஆடிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வருவார். அதன் உள்ளர்த்தம் என்னவென்றால், கவலைகள் வரும்பொழுது மனம் கலங்கி மதிமயங்கி ஓரிடத்தில் நின்று விடாதே, ஓடிக்கொண்டே இரு, வெற்றி நிச்சயம் என்பதுதான் அது. என் நண்பன் தன்னம்பிக்கை பாடச் சொன்ன இரண்டாவது பாடல் இது.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
என் துவண்டு போன நெஞ்சத்தை தூக்கி நிறுத்திய வரிகள் இரண்டில் ஒன்று பார்த்துவிடு என்பதுதான். பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் என்னை பார்த்து சொன்னதாகவே நினைத்துக் கொள்வேன்.
மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு. இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு.
இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
கூட பிறந்த சொந்தங்களும் வாழ்த்த வேண்டிய பந்தங்களும் நம்மை புறக்கணிக்கும் போது நம்முடைய மனதை உற்சாகப்படுத்த புது தெம்பூட்டும் விதமாக எனக்கு அமைந்த இன்னொரு பாடல்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா. கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, மதித்து வந்தவர் யாரடா. பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் வந்த பாசமே ஏனடா. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா.
கலங்கரை விளக்கம் தேடி அலைந்த நான் இந்த பாடலை கேட்டேன், தலை நிமிர்ந்து நின்றேன். வாழ்க்கையில் மயங்கி கலங்கி கரை தெரியாதிருக்கும் ஒருவனை உற்சாகப்படுத்தி வாழ வழி சொன்ன இன்னொரு பாடல்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
அதில் என்னை சிந்திக்க வைத்த வரிகள். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கையின் துயரங்களை வெற்றி கொள்ள வழி சொன்ன சினிமா வாழ்க்கை சிறக்க யார் தேவை என்பதை உணர்த்திய பாடல்.
காசேதான் கடவுள அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. ஒருபுறம் பணத்தை சம்பாதித்து கொண்டே மறுபுறம் லட்சியத்திற்காக உழைப்பதென முடிவு செய்தேன். தன்னம்பிக்கை சொன்னான், உன் லட்சியத்தை அடையும் வரை நீ சிரித்து கொண்டே இரு என்று. அதை உணர்த்திய பாடல்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
இந்த 6 பாடல்களும் தானம்மா அப்பா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மூல காரணம். நான் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது 15 வயதில் தமிழ் திரையுலகில் வெற்றிப்பட இயக்குநர்களில் நானும் ஒருவனாக வர வேண்டும் என்று லட்சியம் கொண்டேன். அந்த லட்சியத்தில் முக்கால் பகுதியை அடைந்து விட்டேன். இன்னும் கால் பகுதிதான். விரைவில் அந்த வெற்றிக்கனியை நான் எட்டி பிடித்து விடுவேன். சரி மகளே, உங்கள் விருப்பத்திற்காக சங்காரம் பைலட் ஃபிலிமை asudasi films என்கின்ற யூடியூப் சேனலில் வெளியிடுகிறேன். பார்த்து மகிழுங்கள். இன்னும் ஏதேனும் கேள்விகள்?
உங்க பதில் ரொம்ப அருமையா இருந்துச்சுப்பா. ரொம்ப நன்றிப்பா.
நன்றி, வணக்கம்.